Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வீட்டு மனை ப்ளஸ் வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு திசைங்க, நார்த் ஃபேஸிங், எல்லோரும் விரும்பக்கூடிய நார்த் ஃபேஸிங்கு. அதனால் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. நல்ல பில்டிங், அருமையான ஒரு பில்டிங்கோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 4 போர்ஷன் இதில் இருக்குது. மொத்த அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2460 ஸ்கொயர் ஃபீட். அதாவது ஒரு கிரவுண்டுக்கு மேலே ஒரு 60 அடி அதிகமாக இருக்குது, 60 ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்குது. நல்லா நார்த் ஃபேஸிங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் சிட்டிலே அமைஞ்சிருக்குங்க. சேலம் அஸ்தம்பட்டி பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு, வடக்கு திசைங்க. இதனுடைய விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடு தேவை அப்படின்னாக்கா Contact பண்ணுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் Contact பண்ணுங்கள். இது வந்து கார் பார்க்கிங் சைடில் விட்டுருக்காங்க. 2-3 கார்கள் வேணால் கூட நிறுத்திக்கிடலாம். அது மாதிரி டூ வீலர் எல்லாமே நிறுத்திக்கலாம். நல்ல இடவசதியை விட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. இது மாதிரி கீழே 2 போர்ஷன், மேலே 2 போர்ஷன், 4 போர்ஷன் இருக்குது. சுற்றிலுமே வீடுகள் அமைந்துள்ள ஏரியாவில் இருக்குது. அது மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப பக்கமாக இருக்கும். இது நம்ம லோன் போட்டுட்டோம்னா கூட ஒரு வீட்டில் நம்ம குடியிருந்துட்டு கூட பாக்கி வீடு வாடகை வச்சு நம்ம லோன் கட்டிக்கிட்டு வந்துடலாம். அதனால் அருமையான பில்டிங் பாருங்களேன். வடக்கு திசை, சேலம் சிட்டிக்கு அருகாமையிலே இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லாம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 to 10 நிமிட தொலைவிலேயே நம்ம இங்கெல்லாம் போயிடலாம். ஆல்ரெடி இப்போ வந்து கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஒரு போர்ஷன் காலியாக இருக்கிறதுனால அந்த போர்ஷன் இப்போ பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பில்டிங் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட இது பில்டிங் கட்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சுமார் ஒரு 15 to 20 வருடங்கள் இருக்குங்க. நீட்டாக டைல்ஸ் போட்டு சூப்பராக இருக்குது. நல்லா காற்றோட்டமாகவும் அருமையாக இருக்குது.
அதனால் வாங்கி வாடகைக்கு விடலாம் அப்படின்னாலும் சூப்பராக வாங்கி விடலாங்க. இல்லை நம்ம ஃபுல்லாக ஒரு 5-6 மாடிகள் அடுக்கு மாடிகள் கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். ஏன்னா இந்த இடமெல்லாம் உடனே புக்கிங் ஆகிடுங்க. அருமையான இடம். ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கிறதுனால சூப்பராக எல்லோரும் உடனே வந்து பார்த்திங்கனாக்கா வாடகைக்கு வந்துடுவாங்க. ஓனாக கூட வச்சுக்கலாம். அது மாதிரி அனைத்து பயன்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல இடம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல தண்ணீர் கனெக்ஷன் இருக்குங்க. ஒரு கிணறு வசதி ஒன்று இருக்குங்க. நம்ம அதில் எல்லோரும் கிணற்றுக்கு உண்டான தண்ணீர் எடுத்துக்கலாம். மற்றபடி பில்டிங் வந்து நீட்டாக அருமையாக இருக்குது. வடக்கு திசை எல்லாருமே விரும்பக்கூடிய திசைங்க இது. வடக்கு தான் எல்லாருமே கேட்பாங்க, வடக்கு கிழக்குன்னு கேட்பாங்க. அதனால் வடக்கே இருக்கிறதுனால இது வாங்கி நல்ல மாதிரியாக யூஸ் பண்ணிக்குவாங்க, பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா சிட்டிலே இருக்கிறதுனால போக்குவரத்து எல்லாமே பக்கமாக இருக்கும். கோர்ட்டு, ஜெயிலு, மற்றபடி கலெக்டர் ஆஃபீஸ் இது எல்லாமே பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது மாதிரி குழந்தைங்களாம் வந்து ஸ்கூல் காலேஜ் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். போக்குவரத்துக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அருமையான வீடு ப்ளஸ் வீட்டுமனைங்க பாருங்கள். அது மாதிரி மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதில் குடியிருக்கிறவங்க அழகாக இதுலேயே ஸ்டேஜ் போட்டு நீட்டாக பண்ணிக்கலாங்க. அது மாதிரி மேலே அருமையாக செய்து வச்சுருக்காங்க. அது மாதிரி வாக்கிங் போகணுன்னாலும் மேலேயே நம்ம வந்து தெருவில் கூட நடக்க தேவையில்லைங்க. பாருங்கள், மேலேயே எட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதிலே வாக்கிங் நம்ம நடந்துக்கலாம். அது இல்லாமல் மேலே வீட்டுக்கு இருக்கிற டாய்லெட் பாத்ரூம் வசதியெல்லாம் மேலே செப்பரேட்டாக ஒரு 3 கொடுத்துருக்காங்க. அதனால் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணால் கூட நம்ம இதில் வந்து பாத்ரூம் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அனைத்து வசதிகளோட சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு இது நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா Contact பண்ணுங்கள். அது மாதிரி அனைத்து விவரங்களும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.